பத்தொன்பதாவது நாள் சிந்தனைகள். பல கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக நான் பல பிரசங்கியார் சொல்லுகிற, பகிர்ந்து கொள்ளுகிற காரியங்கள், உலகத்தில் ஆண்டவருக்காக ஓடி பெரிய காரியங்களை செய்தவங்க T L Osborn, Reinhard Bonnke, Derek Prince, David Pawson, இப்படி பெரிய பெரிய ஊழியக்காரர் சொல்லுகிறதை கேட்டு இதெல்லாம் சம்மரைஸ் பண்றேன். இந்த இடத்துல அதை சுருக்கி சொல்றேன். கிருபையில் வாழ்வதென்றால் தேவனுக்கு நம்ம பிரதியுத்தரம் செய்யறது மாத்திரமே, பதில் செய்கை ஆற்றுறது மாத்திரமே. சுவிசேஷத்தையும் கிறிஸ்தவ வாழ்க்கையும் பற்றி நாம புரிந்து கொள்ளுதல் எப்படின்னா, தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் நம்முடைய பொறுப்புகளையும் சரியாக புரிந்து புரிந்து கொள்ளும் போதுதான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை புரிந்து கொள்கிறோம். நம்முடைய பாவ ரட்சிப்புக்காக கிறிஸ்துவின் பலியின் மூலம் தேவ இரக்கத்தை நம்ம முழுமையாய் நம்புவதில் நமக்கு பிரச்சனையே இல்லை, சிரமம் இல்லை. ஏனென்றால் நம்முடைய நாம நமக்கு குறிக்கப்பட்டிருந்த நித்திய ஆக்கினையிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள நம்முடைய செயல்களுக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று எளிதாக உணர்ந்தோம். அந் அந்த நாளிலே நம்ம நம்பிய நற்செய்தி என்ன? ரோமர் அஞ்சு அஞ்சாவது அதிகாரத்தில் இருக்கு. ஆனால் இறைவன் தமது அன்பை நம் மேல் வைத்து நாம் இன்னும் பாவிகளாய் இருக்கையிலேயே கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலேயே அந்த அன்பை காண்பிக்கிறார். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையிலேயே, நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே இதெல்லாம் செய்தார்னு பார்க்கிறோம் ரோமர் ஐந்துல. இந்த சுவிசேஷம், இந்த நற்செய்தி நம்முடைய ஆரம்ப ரட்சிப்போடு அந்த அனுபவத்தோடு நின்று விட்டதா? கலாத்திய கலாத்தியர்ல இருக்க விசுவாசிகள் அப்படிதான் நினைச்சாங்க. பவுல் அவர்களை கடிந்து கொண்டார். நீங்கள் இந்த அளவு அறிவீனர்களா? ஆவியானவர் மூலமாய் தொடங்கிய நீங்கள் இப்பொழுது மனித முயற்சியால் நிறைவேற்றி முடிக்கப் போகின்றீர்களா என்று கலாத்தியர் மூன்று மூன்று கேட்கிறார். நம்மள பெரும்பாலர் கூட அப்படிதான் சிந்திக்கிறோம், செயல்படுகிறோம். தேவன் நாம் ஜெபத்துக்கு பதிலாக அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அப்படித்தானே? நான் பைபிளை படித்து தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நினைக்கிறோம், அப்படித்தானே? முதலிலே நான் தசம பாகம் கொடுத்தால் பிறகு வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நம்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிப்பார் என்று நினைக்கிறோம், ரைட்? நான் என்னுடைய கண்களாலும் மாம்சத்தாலும் இச்சை கொள்ளாமல் பெருமையோடு செயல்படாவிட்டால் தேவன் அதிலே மகிழ்ச்சி அடைந்து என்னை வெகுமதிகளால் ஆசீர்வதிப்பார் என்று நினைக்கிறேன். இதையெல்லாம் நான் செய்தால், நாம் செய்தால் அப்போதுதான் நாம் நித்திய ஜீவனிலே நுழைவோம் என்று நினைக்கிறோம், அப்படித்தானே? அது உண்மை இல்லை, தவறு. நான் ஜெபிக்கவோ பைபிளை படிக்கவோ தசமா கொடுக்கவோ அல்லது நீதியோடு வாழவோ பரிசுத்தமாய் வாழவோ தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை, இல்லவே இல்லை. ஆனால் இந்த வரிசை கிரமத்தை நம்ம மாற்றி விடுகிறோம். இந்த வரிசை கிரமத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் நாம் நியாயப்பிரமாண பூர்வமாகவே நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம். தேவனுடைய கிருபையை மகிழ்ந்து அனுபவிக்க மாட்டோம். இதை இன்னும் அழகாய் விளக்குன்னா ஒன்று யோவான் நாலு பத்தொன்பது பார்த்தீங்கன்னா, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
நீ இயேசு மேல வைத்திருக்கிற அன்பு முதலாவது அவர் கொடுக்கிற அன்புக்கு ஒரு பதிலாக இருக்கிறது. எபேசியர் இரண்டாவது அதிகாரத்துல எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீ விசுவாசித்த போது தேவன் தன்னுடைய கிருபையினால் உன்னை ரட்சித்தார். இது இறைவனுடைய கொடையே ஆகும். இந்த ரட்சிப்பு நற்செயல்களினால் வந்ததல்ல. ஆகையால் இதை குறித்து ஒருவரும் பெருமை பாராட்ட முடியாது என்று பவுல் சொல்லுகிறான். உங்கள் விசுவாசமே அவர் முதலாவதாக உங்க மேல கிருபை வைத்ததுக்கு ஒரு பிரதியுத்தரமான காரியம், ஒரு பதில் செய்கிற காரியம். ரட்சிப்பு என்பது நீ செய்த எதற்கும் அவர் தருகிற வெகுமதி அல்ல. அடுத்த படிக்கு போனா ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டுல இப்படி சொல்லுது, இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதனால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இவையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே தேவனிடத்திலிருந்து உனக்கு தரப்பட்டது. உனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டாச்சு. உன் வேலை என்னன்னா அதை பெற்றுக்கொள்வது. அந்த இலவச பெருசை பெற்றுக்கொள்வதுதான் உன்னுடைய பிரதியுத்தரம், உன்னுடைய பதில் செய்கை. பேதுரு அழகாய் சொல்லி கொடுத்தான். நம்ம கடந்த வாரத்தில் கற்றுக்கொண்டான். நம் வாழ்க்கைக்கும் நம் இறை பக்திக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவருடைய இறை வல்லமை நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிறது. இதை நம்ம அதிகமாய் புரிந்து கொள்ளலாம். மீண்டும் மீண்டும் கற்றுக்கொண்டு அறிக்கையிட செய்ய வேண்டிய ஒரு அவசியமான சத்தியம். ரெண்டு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ரெண்டுல இருந்து நாலு வரைக்கும். இறைவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிவதன் மூலமாய் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உங்களுடன் இருப்பதாக. நம்முடைய வாழ்க்கைக்கும் இறைபக்திக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவருடைய இறை வல்லமை நமக்கு கொடுத்திருக்கிறது. அவரை பற்றி எங்களுக்கு இருக்கும் அறிவின் மூலமாய் நமக்கு இவை கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவரே தமது மகிமையினாலும் நன்மையினாலும் நம்மை அழைத்திருக்கிறார். இவற்றின் மூலமே இறைவனுடைய பெரிதான உயர் மதிப்புடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வாக்குத்தத்தங்களின் மூலமாய் அந்த இறை இயல்பில் நீங்களும் பங்கு கொள்ளலாம். தீய ஆசைகளினால் உலகத்தில் ஏற்பட்டிருக்கும் சீர்கேட்டிலிருந்தும் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சகோதரனே சகோதரியே, நீ ஏற்கனவே அவருடைய மகன் அல்லது மகள். நீ ஏற்கனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே உன்னதங்களிலே அவரோட கூட உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாய். நீ ஏற்கனவே தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரியத்துவம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். அவர் உன்னை ஏற்கனவே அப்படி மாற்றியதனால்தான் நீ அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறாய்.